வணக்கம். கைவினை தயாரிப்பாளர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கான ஸ்மார்ட் போட்டோகிராஃபி அடிப்படை பாடங்களுக்கு வரவேற்கிறோம். இப்போதெல்லாம் எங்கே திரும்பினாலும் கண் கவரும் பல போட்டோக்களை பார்க்கிறோம். பொருளை விற்க படத்தை காமி, இதுதான் இக்கால வியாபார தந்திரம். இதுபோன்ற போட்டோக்கள் எடுக்க உயர்தர கேமராக்கள் மற்றும் வருடக்கணக்கில் பயிற்சியெல்லாம் வேண்டும். உங்கள் கைவினை படைப்புகளை விற்கவும் எளிமையான நல்ல படங்கள் தேவை. உங்கள் கஸ்டமர் உலகில் எங்கே இருந்தாலும். கவலை வேண்டாம், பெரிய கேமராக்கள் அல்லது சிறப்பான ஸ்டுடியோக்கள் தேவை இல்லை. உங்கள் ஸ்மார்ட் போன் மூலம் வீட்டிலேயே எடுக்கலாம். இதுதான் ஸ்மார்ட் போட்டோகிராஃபி. இந்த வீடியோவில் கம்பளங்கள், விரிப்புகள், பாய்கள் போன்ற தரை விரிப்புகளை போட்டோ எடுப்பது காணலாம். கஸ்டமர்கள் கார்பெட் போன்ற தரைவிரிப்பு வாங்கும்போது தங்கள் வீட்டை அழகுபடுத்தும் டிசைன்களை தேர்வு செய்கிறார்கள். எளிமையான அறையோ ஆடம்பர அறையோ. கடைகள் அல்லது கண்காட்சிகளில் வாங்கும்போது தொட்டு பார்க்கலாம். விற்பனையாளருடன் பேசி தேர்வு செய்யலாம். ஆனால் ஆன்லைனில் அல்லது வாட்ஸ்அப் மூலம் வாங்கும்போது இதெல்லாம் முடியாது. ஒரு கம்பளம் அல்லது பாயின் போட்டோவில் கஸ்டமர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? முழு டிசைன், கலர், பிளாட் சீரான தன்மை, டெக்ஸ்சர் என்னும் தொட்டுணர்வு, அதன் பினிஷிங். போட்டோக்கள் இந்த அம்சங்களை சரியாக காட்டுவதில்லை. ஓர் உதாரணம், ராஜா ஒரு கம்பள நெசவாளர், பெரிய சைஸ் தரை விரிப்பு நெய்பவர். இரவு நேரம் கஸ்டமரிடமிருந்து சில போட்டோக்களை அனுப்புமாறு அவருக்கு ஒரு மெசேஜ் வருகிறது. அவரிடம் போட்டோகிராஃபர் பிடித்த இதுபோன்ற சில படங்கள் உள்ளன. ஆனால் கஸ்டமர் வேறு விதமான வண்ணங்களையும் டிசைன்களையும் பார்க்க விரும்புகிறார். ராஜா உடனடியாக தனது ஒர்க் ஷாப்லேயே போட்டோ எடுக்க இடத்தை தேடுகிறார். எடுத்தாச்சு. அவசர போட்டோ, நல்ல கார்பெட், ஆனால் மோசமான புகைப்படம். மங்கலான வெளிச்சத்தில் எடுக்கப்பட்ட போட்டோவில் வண்ணங்கள் அசலாக ஃப்ரெஷ்ஷாக இல்லை. பேக்ரவுண்டில் கண்ணை உறுத்தும் பொருள்கள் மற்றும் நிழல்கள்.
ஜூம் செய்து பார்த்தால் டிசைன் குழப்பமாகத் தெரிகிறது. கம்பளி, சணல் அல்லது பருத்தி, என்ன மெட்டீரியல் என்பது தெளிவில்லை. விலைமதிப்புள்ள கையால் நெய்த கம்பளங்களைப் போல் இருக்கிறதா? அல்லது மலிவான மெஷின் கம்பளங்கள் போல் உள்ளதா? அடுத்த நாள் மற்றொரு கஸ்டமர் போட்டோ கேட்கிறார். ராஜாவின் தம்பி கம்பளத்தை உயர்த்திப் பிடிக்கிறார். கார்பெட்டின் நிறங்கள் பகல் நேரத்தில் சிறப்பாகத் தெரிகின்றன. ஆனால் ராஜாவின் தம்பி சிலை அல்லவே. கம்பளத்துடன் ஆடாமல் அசையாமல் நிற்க பொறுமையில்லை. தனது அழகான கலைநயமிக்க படைப்புகளை ராஜா எப்படித்தான் படம் பிடிக்கலாம்? அவர் போட்டோ எடுப்பதற்கான சில எளிய முறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். கார்பெட்டின் அமைப்பை எவ்வாறு காட்டுவது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். கார்பெட் மற்றும் பாய்கள், தட்டையான தரை விரிப்புகள் நாம் உடுத்தும் துணி அல்ல. கதைகளில்தான் மாயக் கம்பளங்கள் பறக்கின்றன, நிஜத்தில் அல்ல. எனவே அவற்றை தட்டையாகக் காட்டுங்கள். தரையில் விரித்தோ சுவரில் தொங்கப் போட்டோ எப்படியேனும் ஃபிளாட்டாக காட்டலாம். போட்டோ எடுக்கும் முன் சில முக்கியமான ஆயத்தங்கள். பேக்ரவுண்ட். ராஜாவுக்கு அவரது கம்பளத்தைச் சுற்றி ஒரு பெரிய தட்டையான பேக்ரவுண்ட் தேவை. சாதாரண போட்டோக்களுக்கு சுவரோ அல்லது தரையோ போதுமானது. தெளிவாக பொருளை காட்ட உதவும். மரம், மூங்கில், செங்கல், கல், புல் போன்ற இயற்கை பொருட்கள் மிகவும் பொருத்தமானவை. பளபளப்பான மேற்பரப்பு பயன்படுத்த வேண்டாம், படத்தை கெடுத்துவிடும். கண்ணை உறுத்தும் வடிவங்களை தவிர்க்கவும். போட்டோ எடுப்பதற்கு முன்பு சுத்தமாக துடைக்கவும். இப்போது போட்டோவுக்கான மிக முக்கியமான அம்சம் லைட்டிங். வெளிச்சம் மிக முக்கியமானது. இயற்கையான பகல் வெளிச்சத்தில் நிழலான இடத்தில் போட்டோ எடுக்கவும். இது பொருளின் நிறங்களை சரியாக காட்ட உதவும். ஜன்னல்கள், பால்கனிகள் அல்லது வராண்டாக்களின் நிழலான பகுதிகளில் வைத்து போட்டோ பிடிக்கலாம். கம்பளத்தின் அனைத்து பகுதிகளிலும் நல்ல வெளிச்சம் விழ வேண்டும். காலை மற்றும் மாலையின் பொன் வெயில் ஒளி இந்த கம்பளங்களை அழகாக காட்டுகிறது. ஆனால் வெயிலுக்கு நேர் கீழே ஷூட் செய்ய வேண்டாம். கருத்த நிழல் விழும். இருண்ட வெளிச்சம் குறைவாக உள்ள மூலைகளில் ஃபிளாஷை பயன்படுத்தி படமெடுக்க வேண்டாம்.
வெளிச்சம் மறைக்கும்படி பொருளை வைத்து எடுக்க வேண்டாம். வண்ணங்களையும் நெசவு தரத்தையும் சரியாக காண்பிக்காது. நல்ல பேக்ரவுண்ட் மற்றும் வெளிச்சத்தை தேர்ந்தெடுப்பது ஏன் என்று புரிந்து கொண்டோம். மற்றொரு முக்கியமான அம்சம் போட்டோவின் கோணம் அல்லது ஆங்கிள். முதலாவது ஹெட் ஆன் அல்லது நேருக்கு நேர் கோணம். இந்த போட்டோக்களில் டிசைன் அனைத்து பக்கங்களிலிருந்தும் தெளிவாக தெரிகிறது அல்லவா? ஹெட் ஆன் கோணம் முழு டிசைனையும் சரியாக பதிவு செய்வதால் உங்கள் கஸ்டமருக்கு நல்ல ஐடியா அளிக்கிறது. இந்த கார்பெட் சுவரில் நேர்விதமாக தொங்கவிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் கடைசி பகுதியில் அதற்கான எளிய வழியை பார்க்கலாம். நீங்கள் தரையில் ஹெட் ஆன் கோணத்திற்காக கம்பளங்கள் அல்லது பாய்களை வைக்கலாம். ஆனால் கால் தெரியாமல் பார்த்துக் கொள்ளவும். உயரமான இடத்தில் நின்று மொபைலை கம்பளத்தின் மையத்திற்கு சற்று மேலே வைக்கவும். ஹெட் ஆன் எனும் நேரான கோணத்தை தவிர நோக்கு நிலை எனும் இயல்பான பெர்ஸ்பெக்டிவ் கோணமும் தேவை. நாம் தரையில் விரித்துள்ள ஒரு கார்பெட் அல்லது பாயை பார்க்கும்போது முன்பக்க வடிவங்கள் பின்பக்க வடிவங்களை விட பெரிதாக தெரியும். இந்த வியூதான் நோக்கு நிலை பெர்ஸ்பெக்டிவ் என்று அழைக்கப்படுகிறது. நோக்கு நிலை காட்சி போட்டோக்களுக்கு ஆழம் மற்றும் அழகு தரும். இந்த நோக்கு நிலை இரு பக்கமும் சமமாக காட்டுகிறது. இந்த நோக்கு நிலை ஒரு பக்கத்திலிருந்து காட்டுகிறது. உங்கள் கார்பெட் அல்லது பாயின் அமைப்பு மற்றும் விவரங்களைக் காட்ட க்ளோஸ் அப் போட்டோக்கள் முக்கியம். டிஜிட்டல் ஜூம் பயன்படுத்தி தூரத்திலிருந்து போட்டோக்களை எடுக்க வேண்டாம். டிசைன் தெளிவாக இருக்காது. அருகில் சென்று மூலைக்கு மூலை ஃப்ரேமில் தெரியும்படி போட்டோ எடுக்கவும். நீங்கள் தெளிவாக காட்ட விரும்பும் பகுதியை தட்டி ஷூட் செய்யவும். டிசைனை சிறப்பாக காட்ட மூன்று வகையான போட்டோக்கள் தேவை. ஹெட் ஆன் அல்லது நேருக்கு நேர் கோணத்தில் காட்டும் முழு டிசைன். பெர்ஸ்பெக்டிவ் நோக்குநிலை கோணங்களில் காட்டும் முழு டிசைன். கைவேலையின் நேர்த்தியை காண்பிக்க ஒன்று அல்லது இரண்டு க்ளோஸ்அப் போட்டோக்கள்.
பாய்களை எளிதாக ஷூட் செய்ய பத்தமடை கிராமத்தில் முயற்சித்தோம். 6 அடி நீள அழகான பாய்களை போட்டோ எடுப்பது நெசவாளர்களுக்கு எப்போதும் ஒரு பிரச்சினையாகவே இருந்தது. எளிய ஏற்பாடு செய்ய மொட்டை மாடியில் நல்ல வெளிச்சமுள்ள ஆனால் நிழலான ஓரிடத்தை தேர்ந்தெடுத்தோம். எளிமையான கண்ணை உறுத்தாத பேக்ரவுண்டுக்காக சுவரின் நீல நிறத்தை கிரீம் வெள்ளை நிறமாக மாற்றினோம். சுவரில் பாயை தொங்கவிட ஒரு பிளைவுட் சட்டம் செய்து கொண்டோம். இந்த சட்டத்தின் அளவு 3 அடி நீளம், 9 அங்குல் அகலம். பிளைவுட் தடிமன் 5 மில்லிமீட்டர். அதை சுவரில் தொங்கவிட 2 கொக்கிகள் மட்டுமே தேவை. பிளைவுட் ஃப்ரேமில் வெள்ளை வண்ணம் தீட்டி சுவரில் பொருத்தினோம். சுவர் மற்றும் ஃப்ரேம் நல்ல இயற்கை ஒளியுடன் கூடிய எளிய பேக்ரவுண்ட் கொடுத்தன. ஃப்ரேமில் பாயை தொங்கவிட ஸ்டேஷனரி அல்லது ஃபேன்சி கடைகளில் கிடைக்கும் எளிய கிளிப்புகள் போதும். பெரிய அளவு கார்பெட் மற்றும் விரிப்புகள் அதிக எடை உள்ளவை. அதை தாங்க இதே அமைப்பை தடிமனான பிளைவுட் அல்லது மரத்தால் செய்யலாம். பிளைவுட் ஃப்ரேமில் உள்ள ஆணி அல்லது கொக்கிகள் கம்பளங்களின் எடையை தாங்கும்.
ஸ்மார்ட் ஃபோட்டோகிராபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.